வணக்கம் அன்பின் அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு பஞ்சபூத எந்திர பிரயோகம். அதாவது பஞ்சபூதங்களின் அடிப்படையாக கொண்டதே இந்த அண்டம் புவி என்று சொல்லக்கூடிய இந்த நிலம். ஆக அண்டமும் இந்த பிண்டமும், பிண்டம் என்பது நம்முடைய உடல், இந்த உடலிலும் ஐந்து பஞ்சபூதங்கள் உள்ளடக்கி இருக்கின்றது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்ச பூதங்களின் வடிவமாகவே நம்முடைய உடலும் இந்த உலகமும் இயங்குகிறது. ஆகவே இந்த பஞ்சபூதங்கள் ஒரு மனிதனுக்கு சரியாக வயப்பட்டாலோ, அந்த பஞ்சபூதங்கள் சரியாக நம்முடைய உடலில் செயல்பட்டாலோ எவ்வித நோய்களோ பேய்களோ எவ்வித தடைகளோ இல்லாமல் சுகமாக நாம் வாழ முடியும். அவ்வாறு பஞ்சபூதங்களை நாம் வசியம் செய்வதற்குண்டான இந்த பஞ்சபூத எந்திரத்தை நான் முறையாக சுத்தி செய்து அதை தங்க தாயத்தில் அடைத்தோ அல்லது வெள்ளி தாயத்தில் கூட அடைத்து கொள்ளலாம். தங்க தாயத்தில் அடைத்து அணிந்து கொண்டால் நிச்சயமாக அந்த பஞ்சபூதங்களினுடைய அந்த வசிய சக்தி நமக்கு ஏற்பட்டு நமக்கு எவ்வித தடைகளும் இல்லாமல் சர்வ பூதங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகி நம் வாழ்வில் வெற்றி பெற முடியும். ஆகவே அதை எவ்வாறு செய்வது என்பதை பற்றி நாம் அந்த பதிவில் தெளிவாக காண்போம். இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்ச பூதங்களுக்குண்டான இந்த எந்திர வடிவங்களை நாம் ஒரு செப்பு தகட்டிலோ அல்லது வெள்ளி தகட்டிலோ, பணம் இருப்பவர்கள் தங்க தகட்டில் கூட சிறியதாக இரண்டுக்கு இரண்டு அங்குலம் அளவு வாங்கி இதில் அதற்கு எந்திரத்திற்கு சாப விமோசனம் பிராண பிரதிஷ்டை செய்து முறையாக இந்த எந்திரத்தை எழுதி ஒரு தங்க தாயத்து வாங்கி அந்த தாயத்திற்குள் இந்த பஞ்சபூத எந்திரத்தை அதற்குள் அடைத்து கொள்ள வேண்டும். அடைத்து கொண்டு இந்த தாயத்தை எடுத்து சிவ பூஜை செய்ய வேண்டும். அதாவது சிவபெருமானுக்கு பூஜை செய்து பிறகு இதை நாம் கழுத்தில் அணிந்து கொண்டால் இந்த பஞ்சபூத சக்தி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பஞ்சபூத சக்தியினுடைய அருள் நமக்கு இருப்பதால் எல்லா விதங்களிலும் நம் உடலில் கூட முக்குற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வாதபித்த சிலேத்தமம் இதில் ஏதாவது ஒன்று மிகையினும் குறையினும் நோய் ஏற்படும். அப்படி எந்தவித குற்றங்களும் ஏற்படாமல் பஞ்சபூதங்களும் சீராக இருந்து பஞ்சபூதங்களும் நமக்கு வசியப்படும் பொழுது எல்லாவித விஷயங்களிலும் நாம் வெற்றி பெறுவோம். வாழ்வில் எல்லாவித வளமும் பெற முடியும். அற்புதமான ஒரு எந்திரம் இது. எளிமையான மந்திரம், சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடியது. ஓம் சிவாய ஸ்ரீ மகேஸ்வராய க்ளீம் நமசிவாய ஸ்வாஹா என்ற இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் தினமும் நூற்றி எட்டு விரதமோ ஆயிரத்தி எட்டு விரதமோ தொடர்ந்து உச்சாடனம் செய்து கொண்டு வர வர இதை கழுத்தில் தங்கத்தில் அணிவதுதான் மிகவும் சிறப்பு. இயலாதவர்கள் வெள்ளியில் கூட அணிந்து கொள்ளலாம். இதை அணிந்து கொண்டால் வாழ்வில் எண்ணற்ற பயன்களை பெறுவீர்கள். அதே நேரத்தில் சிவ வழிபாடு மிக மிக முக்கியமானது. நான் சொன்ன இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லி வாருங்கள். குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறையாவது சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு மலர்களை சாற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து சிவபெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். உத்ராட்சி மணி மாலையை கொண்டு கிழக்கு முகமாக அமர்ந்து சித்தாசனமோ பத்மாசனமோ ஏதாவது ஒரு ஆசனத்தில் அமர்ந்து ஓம் சிவாய ஸ்ரீ மகேஸ்வராய க்ளீம் நம சிவாய ஸ்வாஹா, ஓம் சிவாய ஸ்ரீ மகேஸ்வராய க்ளீம் நம சிவாய ஸ்வாஹா என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறையாவது காலை, மாலை அல்லது இரவு உங்கள் வசதிக்கேற்ப தொடர்ந்து இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து வாருங்கள். வாழ்வில் நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீர்கள். இதை கண்கூடாக நீங்கள் காண்பீர்கள். எவ்வித தோஷங்களும் உங்களை அண்டாது. எவ்வித ஏவல், பில்லி, சூன்யம், கண் திருஷ்டி கோளாறு, பகைவனுடைய அச்சுறுத்தல் இவைகளெல்லாம் அகன்று பஞ்சபூதங்களும் உங்களுக்கு வசியப்பட்டு வாழ்க்கையில் எல்லாவித பயன்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.